எல்லோராலையும் ஈஸியாக ஏமாற்றப்படக்கூடிய அன்புக்கு அடிமையான புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசிக்கு வணக்கங்க. அன்போ அரவணைப்போ கன்னி ராசிக்காரர்கள் அதிகமாக கொடுப்பீங்க. ஆனால் எதிர்பார்க்கிற பட்சத்தில் துளி அளவு கூட கிடைக்காம நிறைய நேரங்களில் தனிமையில் அழுதவங்களும் நீங்கள் தான். ஸோ உங்களை பொறுத்த வரைக்குமே களைப்பை பார்த்துருப்பீங்க. நிறைய விஷயத்தில் ஊரே பேசக்கூடிய அத்தனை விஷயத்துலேயும் நீங்கள் நொந்து போய் இருந்திருப்பீங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு இனி எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் ஜெயமாக மாறும். அது என்னவா எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டாக்கா அப்படி கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு ஒவ்வொரு மாதிரி மாறுதல் நடக்கும். அந்த விஷயத்தில் கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். சூரிய பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சியாகக்கூடியது தாங்க. ஸோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம்ங்கிறது எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. எதுலேயுமே வெற்றி கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். தகராறு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலுமே சரி, அதில் உங்களுக்கு சாதகமான போக்கு இருக்குங்க. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் எதையுமே துணிச்சலாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வீண் அலைச்சல் குறையும். எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். எண்ணியது எண்ணியபடியே நடக்குங்க. தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் குறையுது. உங்களுடைய செயல்பாடுகளில் இருந்த தடைகள் அதுவே தன்னால் விலகி போகுங்க. பணவரவு கூடும். தொழிலில் விரிவாக்கம் கிடைக்கும். சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் அது மாதிரி சுமூகமான நிலையை உருவாக்குது. கணவன் மனைவி கிட்ட இருந்த வருத்தம், இடைவெளி இது எல்லாமே குறையுதுங்க. வீட்டில் சுபகாரியங்கள் நடக்க போகுது. திருமண முயற்சிகள் கை கூடி வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சாதக பாதகங்களை அதை பற்றி நீங்கள் கவலையே பட மாட்டீங்க. எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. எதிர்கோள் விலகுதுங்க. நிறைய விஷயங்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்களை சாதகமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. அலைச்சல் குறையுங்க. பயணங்கள் போயிட்டு வருவீங்க, வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ. அதே மாதிரி வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கோங்க. இந்த நேரங்களில் கன்னி ராசிக்காரங்க காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்கும். இதுவே அரசியலில் இருக்கக்கூடிய நம்முடைய கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தங்குத்தடை இல்லாமல் நடக்குங்க. எதிர்பார்ப்புகள் மறையும். பகை பாராட்டுகள் எல்லாமே பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் குறைய போகுது. மன உறுதி அதிகமாக போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் குறையும். எதுலேயுமே வெற்றி பெறக்கூடிய எண்ணம் தோன்றுங்க. கல்வியில் நல்ல முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. இதுவே அரசாங்க துறைக்கு ஏதாவது எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க, அரசாங்க அதிகாரியாக வலம் வரணும்னு சொல்லிட்டு ஆசையோடு படிச்சுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். அரசாங்க உத்தியோகம் உங்கள் கையில் இருக்குங்க. இது என்ன பிரமாதம்! இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒட்டு மொத்தமாக இந்த மாதங்கிறது கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதமாக இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்க்காத நல்லதெல்லாம் நிறைய நடக்கும். தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. பண கஷ்டத்தில் இருக்கவங்களுக்கு டென்ஷன் எல்லாமே குறையும். உங்கள் தேவைக்கேற்ப கையில் பணம் புரளுங்க. நீண்ட நாட்களாக கடன் தொல்லையால் கஷ்டப்பட்ட உங்களுக்கு அந்த கடன் தொல்லை நீங்க போகுது. நிம்மதியான தூக்கத்தை பெற போகிறீங்க. வேலையிலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரிங்க, நிம்மதியாக இருக்க போகிறீங்க. வியாபாரத்துலேயும் சரி, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. யாரையுமே நம்பாதீங்க, யாரையுமே பகைச்சிக்க வேணாம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டங்கள் நிலச்சிருக்க வெள்ளிக்கிழமைகள் தோறும் மகாலட்சுமி அம்மனை வழிபாடு செஞ்சால் நன்மைகள் கிடைக்குங்க. பொருளாதாரத்தில் மேம்பாடு இருக்குது, செல்வ செழிப்பு மேலோங்குங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன்னா தெளிவாக கேட்டுக்கோங்க. சில விஷயங்கள்லாம் கொட்டி கொடுத்தா பணம் எவ்வளவு வேணாலும் வருங்க. நான் இது வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாமே முடிய போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடிய போகுதுங்க. தெளிவாக சொல்கிறேங்க. கூரையை பிச்சுக்கிட்டு கொடுத்தா எப்படி பணம் எவ்வளவு சேரும், அந்த அளவுக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு இனி வாழ்க்கை அப்படிங்கிறது ஓஹோன்னு அமையுங்க. இது நாள் வரைக்கும் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எப்படி வந்துட்டு வாழ்க்கை சீரழிஞ்சு போயிருந்தாலும் சரிங்க, இனி உங்கள் வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். மற்றவங்கெல்லாம் அடடா எப்படி இருந்தான் பாரு, இப்போ எப்படி இருக்கான் பாரு அப்படின்னு வயித்தெரிச்சல்ல அவன் வாய் பொத்திக்கிட்டு உட்காரக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குங்க. நல்ல எதிர்காலம் அமையுதுங்க. அப்படி என்னமா எங்களுக்கு நல்லது நடக்க போகுது, நீ சொல்லும் போதெல்லாம் நல்லா தான் இருக்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்லு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குங்க கன்னிராசிக்காரங்களே, உத்திர நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்களை கொண்ட கன்னி ராசி உங்களுடைய அதிபதி புதன் இந்த மாதத்தில் செல்லக்கூடிய அளவுக்கு ராகு, கேது, சனி இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்காங்க. ஆனால் குரு 10ஆம் இடத்துல இருக்கார். குரு 10ஆம் இடத்துல இருந்தால் தொழிலில் நல்ல மாற்றம் அமையுங்க. புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குங்க. போட்டிகளில் வெற்றி பெறப்போறீங்க. அதுவும் 6ஆம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்காங்க. எல்லா விதமான போட்டிகளுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை உண்டாக்கி கொடுக்குறாங்க. புதிய வேலைகள் கிடைக்கும். உங்கள் ராசிக்கு 2, 9 அதிபதியான சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்காரு, மறைஞ்சிருக்காரு. பெரிய பெரிய விசேஷம் இல்லைங்களா? இருந்தாலும் அவருடைய ஸ்தானத்தை அவரே பார்க்குறாரு. இதனால் ஏற்றமும் இருக்குது, பாக்கியமும் இருக்குது. குறிப்பாக உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சுக்கிரன் வராரு. பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாரு. திடீர் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமையுது. இந்த மாதத்தில் உங்கள் ராசிநாதன் இருக்கார் இல்லையா, அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய நன்மைகளை உண்டாகுங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் எதுவாக இருந்தாலும் அது நல்லதாக நடக்குங்க.
நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அளவில் நல்லாவே அமைய போகுது. நீங்கள் கவலையே படணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் சுமூகமாக நீங்கள் சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாக்கி கொடுக்குறாரு. வெற்றி மீது வெற்றி குவிய போகுதுங்க. புதன் வந்து 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. உங்களுடைய அதிபதி 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானத்தில் ராசிநாதனே இருக்கிறதுனால முடிவுகள் அத்தனையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மூத்த உடன்பிறப்பு சகோதரன் சகோதரிகளோ அவங்களால நல்ல ஏற்றங்கள் உண்டாகுங்க. எடுத்த காரியங்களில் வெற்றி முடியும். உங்களுடைய ஆசைகள் அத்தனையுமே நிறைவேறக்கூடிய காலகட்டம். வெளிநாடு சொல்லக்கூடிய யோகம் அமையும். ஸோ 12ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் உங்களை வந்து பாதிப்பு கொடுக்கலாம்னு உஷாராக நிற்கிறாங்க. ஆனால் அயன சயன யோகத்தை எடுக்கிறாங்க. 8ஆம் அதிபதி 12ஆம் இடத்துக்கு செல்றதுனால வெளிநூறு, வெளிநாடு, வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆனால் என்னமா பாக்கியம்னு சொல்கிற வீட்டை விட்டு பிரிஞ்சு போகிறது நல்லதா அப்படின்னு கேட்டாக்க அது உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக அமையுங்க. வருத்தப்படாதீங்க. நீங்களே யோசிப்பீங்க. கட்டாயம் குடும்பத்தை விட்டு போகிறதுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். அதே போல் சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு அந்த நாட்களில் அந்த காலகட்டத்தில் பயணத்தை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. புதிய முயற்சிகளில் இந்த சந்திராஷ்டமம் நாட்களில் நீங்கள் எடுக்கக்கூடாது. அப்படி ரொம்ப முக்கியம்னா ஏதாவது கோயிலில் பச்சரிசி நெல் வந்து தானமாக கொடுக்கறது மூலமாக சந்திராஷ்டமத்தினுடைய தாக்கம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக குறையுங்க. திடீர் பணவரவு உண்டாகும், பாக்கியங்கள் கிடைக்கும், லாபம் சுப செலவுகள் அமையுங்க. வெளிநாடு போய் படிக்கக்கூடிய ஆசை இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. அதுக்கான வாய்ப்பு கைகூடி வரும். தொழிலில் வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும், சுப செலவுகள் உண்டாகும், தூக்கம் கிடக்கூடிய நல்ல வெற்றி செய்திகள்லாம் நீங்கள் கிடைக்க பெறுவீங்க. அதோடு அருகில் இருக்கிற நவநீத கிருஷ்ணனுக்கு, அதாவது நவநீத கிருஷ்ண பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ஏற்றம் வருங்க, மாற்றம் எல்லா விதங்கள்லையுமே வெற்றி தொடரும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான மாதம்னு சுருக்கமாக பார்த்துருக்கோம். இப்போ கன்னி ராசியோட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எப்படி இருக்க போகுதுங்க? கடமையில் ஆர்வமுடன் ஈடுபடக்கூடிய கன்னிராசி உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் தெளிவாக சிந்திச்சு உறுதியாக செயல்படக்கூடிய உங்களுக்கு உங்கள் நட்சத்திர அதிபதி சூரியன் ஜீவசஸ்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு. வியாபாரம் வளர்ச்சி பெறும், தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. பணியில் ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். இதோட வேலைக்காக முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா எதிர்பார்த்த வேலையும் வந்து சிலர் வந்து புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா தாராளமாக அது வந்து உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அரசியல் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா செல்வாக்கு உயரும், எதிர்பார்த்த புதிய வாய்ப்புகள் தேடி வரும். குடும்பத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே விலகுங்க. உங்கள் ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிக்கிறது, எதிர்பார்த்த வரவுகள் வரும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும், புதிய இடம் வீடெல்லாம் வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய கனவுகள் எல்லாமே நனவாக போகுது. இதோட விரயஸ்தானத்தில் கேது செவ்வாய் சஞ்சாரங்கிறது செலவுகள் பண்ணுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்கிறாங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க.
நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பயம் அறியாதவங்க. ஆனால் தனக்குள்ள பயம் இருக்குது, ஆனால் அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, எதுக்காக இந்த பதிவு அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? உங்களுடைய தலைவிதியே மாறப்போகுதுங்க. 100% சீக்ரெட்டான விஷயங்களை பகிர போகிறோம். 5 கிரகங்களினோட பலத்தால் வாழ்க்கை அப்படிங்கிறது வளமாக மாறப்போகுதுன்னு நான் சொல்கிறேங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லா விதங்கள்லேயுமே சந்தேகப்படக்கூடிய ஒரு ஆட்கள் தாங்க, தப்பு கிடையாது. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆராய்ச்சி குணம் அதிகமாக படைச்சவங்க. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறத யோசிக்கிறத விட்டுட்டு அது எதனால், எங்கே, எதுக்கு, எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஸ்டார்டிங்ல இருந்து, அதாவது ஆதி முதல் அந்தம் வரைக்கும் ஆராய்ச்சி செஞ்சு அது இவங்களுக்கு திருப்தியை கொடுக்குற வரைக்கும் அதிலிருந்து விலகாதவங்க இந்த கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க வாழ்க்கை துணையாக இருந்தாங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குமோ அப்படிங்கிறது உங்களுக்கு முக்கியத்துவம் அப்படிங்கிறது இவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆண் கன்னி, ஆனால் கன்னிராசிக்காரர்களுடைய அந்த பாசத்தை மற்றவங்க மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. அதனால அன்பை வச்சு மாட்டிக்க முடியாமல் சில இடங்களில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க. கஷ்டப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு யார் மேலேயும் நம்பிக்கை கொஞ்சம் எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணாலும் சரி, அன்புங்கிற விஷயத்தில் மட்டும் அடிமையாக மாறுங்க. அதாவது கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுதான் உங்கள் வாழ்க்கைக்கான சூட்சமம். ஸோ எந்த மாதிரியான மாற்றம் நீங்கள் எதிர்பார்க்கலீங்க அப்படின்னு பார்க்கலாமா? கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கலங்கவே மாட்டீங்க. எவ்வளவு பிரச்சனை வரட்டும், ஆனால் இவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் கேட்டால் நமக்கே தலை கிருகிருன்னு சுற்றும். யாருன்னா கன்னிராசிக்காரங்க தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே கேட்டு பாருங்க, அசால்ட்டாக பேசுவாங்க, விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. என்னதான் அவங்களால முடியாதுன்னு யோசிக்க கூட முடியாதுங்க. நம்ம எல்லாம் சின்னதாக ஒரு பிரச்சனைனாவே சொணங்கி போய் உட்காந்துருவோம். ஆனால் அவங்களுடைய பிரச்சனையெல்லாம் ரொம்ப அதிகங்க. இதனால தான் கடவுள் வந்துட்டு பார்த்திங்கன்னா அவங்கள வச்சு செய்யறாரு போல்.
தப்பாக நினச்சிக்காதீங்க. கன்னி ராசிக்காரங்க உங்களை சமாளிக்கவே முடியாதுங்க. அதனால் அதாவது கோடியில் சம்பாதிக்கிறவனுக்கு கோடிக்கணக்கான பிரச்சனை, லட்சத்தில் சம்பாதிக்கிறவனுக்கு லட்சக்கணக்கான பிரச்சனை, அந்த மாதிரி தாங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோடீஸ்வரங்க, பிரச்சனையை சமாளிக்கிறது இல்லையா? உங்களுக்கு அடுத்தடுத்து டிசைன் டிசைனாக பிரச்சனையை கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காருங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது கண்டிப்பாக சொல்கிறேங்க. கன்னிராசிக்காரங்க ஆர்வமாக பார்ப்பீங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அட போமா அங்கிட்டு அப்படின்னு போயிடுவீங்க. டக்கு டக்குன்னு சொல்லிடலாங்களா? கூடுதலான பணவரவு மகிழ்ச்சியை தரப்போகுதுங்க. பண விஷயத்தில் நிறைய இடங்கள்ல மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, கூடுதலாகவே பணம் கொடுக்குறாருங்க. கடவுள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. எல்லா பிரச்சனையுமே முடிச்சுட்டு கொடுத்த கடனை திருப்பி கிடைக்குங்க. பழைய கடன்களை நீங்கள் அடைக்க போகிறீங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கணுங்க. பொத்தம் பொதுவாக நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, கையில் பணம் இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வருது. ஏன் தெரியுங்களா? என்ன நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பார்க்குறமே தவிர்த்து ஆரோக்கியத்தின் மேலே அக்கறை செலுத்துறதே இல்லை. அதையே தான் கன்னிராசிக்காரங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆரோக்கியத்தில் கவனம் இருக்கட்டுங்க. சரியான உணவும் சரியான தூக்கமும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்தது குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா பொறுமை அவசியம். திருமண வயசில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை அமையிறதுக்கு கொஞ்சம் பொறுமை அவசியங்க. எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையுமே செஞ்சிடாதீங்க. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரணையாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குடும்பத்தில் தந்தையின் மூலம் பணவரவுக்கு பெருசாக பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு அதிகம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பெரியவர்களினுடைய ஆசீர்வாதம் நிறைய விதங்களில் நன்மைகளை கொடுக்க போகுது. பெரியவர்களினுடைய ஆலோசனைகளும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்க போகுதுங்க. அரசாங்க காரியங்கள் எல்லாமே அனுகூலமான முடிவை கொடுக்கும். வம்பு வழக்குகளில் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா? அந்த வம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரித்தாலும் உங்களுக்கான பதவி உயர்வு, சம்பள உயர்வு, நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க போகுது. அதிகாரிகளும் சக ஊழியர்களும் உங்களுக்கு அனுசரணையாக நடந்துக்குவாங்க. நீங்கள் சொல்கிறது மறுபேச்சு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய கன்னிராசிக்கு விற்பனை லாபம் திருப்தி தருவதாக இருக்குங்க. பற்று வரவு, அதாவது வரவு செலவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த பெட்டிக்கடை இந்த மாதிரியான சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்த நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா, அதற்கான முயற்சிகளும் சாதகமாக முடியுங்க. குடும்பத்தை ஆளும் பெண்களை பொறுத்த வரைக்கும் உற்சாகமான நாட்கள். இனி வரக்கூடிய நாட்கள் உறவுக்காரர்களோட வருகையினால் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலக சூழல் மகிழ்ச்சியை கொடுக்குங்க.
ஸோ இப்போ வந்து சுருக்கமான விளக்கத்தை சொல்லியிருக்குங்க. எதுவுமே உங்களுக்கு குத்தம் குறை சொல்கிற மாதிரி இல்லைங்க. இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காத்துக்கிட்டு இருக்குங்க. இதை நான் எப்படிங்க சொல்ல முடியும்? உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களினோட அமைப்பை பொறுத்து தான். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஷ்ட நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், இந்த 6 நட்சத்திரங்களினுடைய ஆட்சி தாங்க பொதுவாக நம்ம கன்னிராசின்னு சொல்லுவோம். கிரகநிலைகள்னு பார்த்தோன்னா அயன சயன யோகஸ்தானத்தில் சுக்கிர பகவான், அவர் கூடவே கேது பகவான் கூட்டணியில் இருக்காருங்க. ரணரூண ரோகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்காருங்க. அவர் கூடவே ராகு பகவானும் கூட்டணியில் இருக்கார். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவானும் ராசியில் நவ கிரகங்களினுடைய தலைவன் செவ்வாய் பகவானும் புத்திக்கு அதிபதியான புதன் பகவானும் கூட்டணியில் இருக்காங்க. குளிர்ச்சியான கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திர பகவானும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்காருங்க. கிரகநிலையை வச்சு பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய நாட்கள் தடைகள் நீங்கும். சுப நிகழ்ச்சிகளில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகுங்க. தந்தை தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே நீங்க போகுது. தீயவர்களினோட சேர்க்கையினால் அவதிப்பட்டுட்டு இருந்தீங்க இல்லையா, அவங்கள விட்டு விலக நிறைய முடியாமல் தவிச்சிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த நிலை மாறப்போகுதுங்க. அவங்களுடைய பிடியிலிருந்து விடுபட போகிறீங்க. பொருளாதார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக வளம் பெற்று இருக்க போகுது. உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகுங்க. உங்கள் மேலே இருக்கிற அவப்பெயர்கள் எல்லாமே மறைஞ்சு செல்வாக்கு அப்படிங்கிறது கூட போகுதுங்க. தொழிலில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். வாழ்க்கை முழுசுமே பயன்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. லாபம் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்குங்க. உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி மேலிடத்தில் உங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கும். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் புதிய விஷயங்களை கற்றுக்கிட்டு சிறந்த மாணவராக வலம் வர போகிறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமான சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்ய மனக்கவலைகள் அகலுங்க. ஸோ இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது கன்னிராசியோட வாழ்க்கை நிலையை பார்த்தோங்க. இப்போ நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் விவரங்களாக இருக்கும். அந்த வகையில் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் உங்களுக்கு நல்ல விதமான பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். அதாவது அறிவுத்திறன் அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் செல்றதன் காரணமாக மனைவியோட பூரண ஒத்துழைப்பு கிடைக்குங்க. தொழில் ரீதியாக பார்க்குறப்போ புதுசாக நீங்கள் கொள்முதல் செய்யக்கூடிய பொருட்களின் காரணமாக தொழிலில் அதிகமான வருவாய் பெருக்கம் ஏற்பட போகுதுங்க. தூர தேசங்களில் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து சேரும். சுபகாரிய செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகளால் பணவரவு அதிகரிக்குங்க. வாடிக்கையாளர்கள் கிட்ட நட்பு பாராட்டுறதுனால வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும்.
அழகிய ஆடை உபகரணங்கள் வாங்கி மகிழக்கூடிய காலகட்டங்க. அதிகாரிகளோட நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையுமே வெற்றியை கொடுக்குங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிர நன்மைகள் வழங்குறாங்க. சங்கர நாராயணன் வழிபாடு செய்ய சங்கடங்கள் போகும். உங்களுடைய நட்சத்திரநாதன் அதிபதி செலவுகளை அதிகரித்தாலும் உங்களுடைய பண வரவு அதை சமாளிச்சிருங்க. சுக்கிரனால் வரவு உண்டாகும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். அடுத்ததாக அஷ்ட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானினோட சஞ்சாரத்தினால உங்களுடைய நிலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படுங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். தொழிலில் ஏற்பட்டிருந்த சிக்கல்களுக்கு முடிவு கிடைக்கும். குடும்பத்தோட நிறைய சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிட்டு கொண்டாட போகிறீங்க. மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் சுப காரியங்களுக்காக வீடு விழா கோலம் கொண்டு காணப்படுங்க. என்னடா இது தனிப்பட்ட வீடோ வீட்டோட விழாவோ இல்லை வந்து திருவிழாவோ நினைக்கக்கூடிய அளவுக்கு கொண்டாட்டத்தில் திளைக்க போகிறீங்க. உங்களுடைய பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்பட போகுதுங்க. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடியே தலைமை பதவிகள் தேடி வரப்போகுது. வீரம் பொங்கக்கூடிய உங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட போகுதுங்க. முக்கியமாக நீங்கள் எதிர்பார்த்த விதத்தில் உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இடமாற்றங்கள் நிகழும். மகான்களினோட தரிசனத்தால் மனசில் மகிழ்ச்சி உண்டாகும். மன அமைதி காணப்படும். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரிக்கும், லாபமும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம்.